ஐயையோ, silent YouTube channel triple seven. ஜாலியாக இருக்கீங்க. என்ன பண்ணுறது, ஜாலியாக இருக்குதா, என்ன பண்ணுறது? ஒரு ஏசி வாங்க காசு போட்டு விடுங்கடாலே. இருக்க முடியலடா, இருக்க முடியல, இருக்க முடியுது, ஆனால் இருக்க முடியல. நான் வந்து இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணுவேனா, சரியா? அப்படியே காற்று ஓட்டமா. ஆ என்னடா திறக்க முடியல, கீழே போட்டேன். எல்லாரும் மேலே தான் லாக் பண்ணுவாங்க, நான் கீழே தான் லாக் பண்ணுறேன். ஆ என்ன ஒரு வெயில், என்ன ஒரு வெயில். இங்க பாருங்க, பால்கனியின் மேலே நான் நின்று கொண்டு இருக்கிறேனே. இந்த வெயில நான் என்ன தானா பண்றது தெரியலங்க. முருங்கைக்காய் தொங்குது பாருங்க, அங்க முருங்கைக்காய் தொங்குது பாருங்க. ஐயோ எவ்வளவு முருங்கைக்காய் நச்சு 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 நச்சுன்னு தொங்குதே. சரிவா, இதுக்கு மேலலாம் வெயில்ல இருந்தோம்னா நம்ம புகஞ்சிருவோம்.